iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு ஒரு அபூர்வமான மூலிகை காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது என்ன மூலிகைன்றதை நம்ம வீடியோக்களை பார்க்கலாம் வாங்க. ஐயா, இது என்ன மூலிகை ஐயா?
ஐயா, என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சதை ஒட்டி ஒட்டி ஒட்டி.
சதை ஒட்டி. சதை ஒட்டி மூலிகை நான் வேற மாதிரி பார்த்துருக்கேன்.
ஆமாம், ரைட்டுங்க. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா சுகரில் வந்த புண்ணு, படுக்கை புண்ணு.
ஆ
அதுக்கு வந்து நீங்கள் ஒத்த மூலிகை தான்.
ம் ம்
இதை வந்து மை போல் அரைச்சி நீங்கள் அந்த அந்த படுக்கை புண்ணோ இல்லை காலை எடுத்துடணும் கையை எடுத்துடணுன்றாங்க இல்லையா, புண்ணு
தண்ணி விடாமல்.
ஆமா, கால் கட் பண்ண.
ஆறாத புண்ணு,
சுகர் சுகர்
ஆமா.
அந்த சுகரில் வந்த புண்ணுக்கு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அந்த இடம் வந்து செல்லுங்க வந்து வளர்ந்து வரும். ரெண்டாவது சீழை வந்து நல்லா உறிஞ்சி சப்பி இழுக்கும், அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓ, அப்சர்வ் பண்ணிக்கும். ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து அப்படியே அந்த கட்டு இருக்கணும். ஒரே நாளில் ஒரே நாளில் போட்டு பண்ணக்கூடாது.
ஓ, இப்போ ஆறாத புண்ணுக்கு இதை தண்ணி இல்லாமல் அரைச்சி பத்து போட்டு கட் பண்ணிடணும்.
கட்டுங்க, போடணும், அவுக்கக்கூடாது.
கட் போட்டு அவுக்கக்கூடாது. அது ரெண்டு நாள் அப்படியே விட்டுறணும்.
ரெண்டு நாள் அப்படியே இருக்கணும்.
ஓ
அப்போ அந்த அளவுக்கு உள்ள கெட்ட நீருங்களெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ண வேண்டிய சக்தி வந்து இதுக்கு உண்டு.
ஆ
இதை நீங்கள் பா பார்க்கும்போது நல்லா முகத்தை நல்லா காட்டுங்க. ஏன்னா இது வந்து ரெக்கார்டில் இருக்க கோசம்.
ம்
ஆனால் இது வரையும் யாருக்கும் வெளி உலகத்தில் வந்து தெரியாமல் தான் இருக்குது, மறைக்கப்படதான் போகிறதா இருக்குது.
ஓ, இதுவும் மறைக்கப்பட்ட மூலிகை. பரவாயில்ல, நீங்கள் நிறைய மறைக்கப்பட்ட மூலிகை தான் சொல்லிட்டு வரீங்க.
ஆமாம், அப்படி தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து தே பக்கத்துலேயே இருக்கிற வேண்டிய மூலிகை தெரியாமல் போயிடுது இல்லையா?
ஆ
அதை நம்ம மீண்டும் எடுக்கணும். உங்கள் மூலிமா வந்து நாங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா. நன்றிங்க ஐயா. ஐயா, இப்போ இந்த மூலிகை ஐயா சொன்னார் இல்லையா, இது ஆறாத புண்களையும் ஆற்றும் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
இது சுகருனால காலில் ரணம் வந்து போல் வச்சு போனில் வந்து இருக்கிற மஜ்ஜையெல்லாம் சாப்பிடக்கூடிய இருக்கிறதுக்கு இதை அரைச்சி நீர் இல்லாமல் அரைச்சி கட்டி வந்தால் அதில் இருக்கிற வைரஸ் எல்லாம் கிருமிகள் எல்லாம் மொத்தம் இறந்து கால் உடைய ரணத்தை ஆற்றி பழையபடி கிளியராக சுத்தமாக ஆற்றிடும்.
ம் ஆ ம் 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 ஆத்திடும்.
ஆமாம்,
இப்போ சர்க்கரையினால் ஏற்பட்ட இந்த பாதிப்புகள்லாம் சரியானு சொல்றீங்க,
கால் எடுக்கக்கூடிய தன்மையிலேருந்து வெளியே வருவாங்க.
வெளியே வருவாங்க.
ஆமாம்,
இப்போ அந்த இடத்துல ச ரத்த சர்க்குலேஷன் ஓட்டம் சரியில்லை அப்படின்றாங்க இல்லையா?
அதுதான் கிருமிகள் சரியாக அந்த கிருமிகள்லாம் செத்தவொடனே அந்த ரத்த ஓட்டம் நல்ல கிருமிகள் போய் அந்த ரத்த அணுக்கள் வந்து வெள்ளை அணுக்கள் வந்து நமக்கு சிவப்பு அணுக்களும் அதிகமாக பரவி ரத்தத்தை பரவக்கூடிய தன்மையை உருவாக்கும்.
அந்த கருப்பு தன்மை போயிடும் ஐயா.
ஓ, அந்த பிளாக் போயிருன்றீங்க.
போயிடும்.
அதை போய் அந்த பிளாக் போயிடும்.
நேரில் இது வந்து ஒரு புதுமையான தகவல், இது வரைக்கும் நான் கேள்விப்படாத தகவல். என்னன்றான்னா, சர்க்கரை நோயால் ஏற்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலெல்லாம் வந்து கருப்பா கருப்பாயிடும்.
கரையால் அந்த வைரஸுங்க
கருப்பாயிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரத்தம் தடைப்பட்டு ரத்த ஓட்டம் சீரா இருக்காது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புண்ணு வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆரம் வராது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மூலிகையை அரைச்சி ரெண்டு நாள் நல்லா டைட்டா கட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த சீல், அந்த தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே, கிருமிகள் எல்லாமே இந்த மூலிகை அப்சர்வ் பண்ணிக்குமா, அந்த கருப்பு நிறம் மாறிடுமா, அந்த புண்கள் இருக்கிற அந்த கெட்ட கழிவெல்லாம் வெளியேறி புண்கள் குணமாகி அந்த புண்ணு இருக்கிற இடத்துல, அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல நல்ல சிதைகள், நல்ல ம் நல்ல
கிருமிகள் கிருமிகள் கிருமிகள், வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள் அங்கே உருவாகி சுத்தமாக அந்த ரணத்தை ஆற்றி பழையபடி கால் வந்து ஃப்ரீயாக நடக்கிற அளவுக்கு தெளிவாக இருக்கும்.
ஓ அந்த சதைகள் புது சதைகள் வளர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புது ஸ்டெம் செல்ஸ் அந்த இடத்துல உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமா சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா, இது வந்து மலைவாழ் மக்கள் பயன்படுத்தி வராங்க இன்றைக்கும் இன்றைக்கும் ஆமாம்
இன்னைக்கும் மலைவாழ் மக்கள் பயன்படுத்துறாங்க
வெட்டுப்பட்ட காயங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இதை.
ஆமாம் அடிபட்ட மக்கள்.
வெட்டுப்பட்ட காயங்களுக்கு.
ஆமாம்
நேரில் பாருங்க எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தகவல் இல்லைனா. இனி வரப்போற வீடியோக்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சேனல்ல பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி மறைக்கப்பட்ட மூலிகைகள் நிறைய பேச போறாங்க. அதே மாதிரி நிறைய மருந்துகள் உங்களுக்கு வெளிப்படையாக செஞ்சு காமிக்க போறாங்க.
ஆமாம்.
இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாத லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாத கண்டிப்பா ஃபாலோ பண்ணிடுங்க.
இது முகத்தை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா
ஆமா
அது போட்டு எடுத்துட்டார் எடுத்துட்டார் ஏற்கனவே.
ஆ ரைட்டு ரைட் ரைட்டு ஏன்னா மக்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சு பயன்படுத்திக்கணும்.
நேரில் இந்த மூலிகை ஒவ்வொரு மூலிகையும் அது எப்படி,
இரண்டு ரகம் மூன்று ரகம் இருக்கும். இது மாதிரி
ஆமாம்.
ஆமா எப்படி இனம் காண்றது அப்படின்னு சொல்றது ஐயா சொல்றாரு. இப்படிதான் இருக்கும் மூலிகை. நல்லா ஜூம் பண்ணி காமிங்க. இந்த மூலிகை இப்படிதான் இருக்கும். இதை சரியா முறையில் பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த தண்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமா இருக்கு.
சதுரமாக சதுரம் சதுர
நாலு பக்கம் தண்டு.
நாலு பக்கமும் தண்டு இருக்கு.
ஆ படிவம் படிவம்.
இதுதான் மூ படிமம் சதுர வடிவத்தில் இருக்கு.
சதுர வடிவம் சதுர வடிவம்.
இதுதான் இனம் காணும் முறை. இப்படி இந்த மூலிகையை இனம் கண்டு உங்களுக்கு பிரச்சனை உள்ளவங்க பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா இருங்க. கீழே போகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னாக்க படித்த பட்டதாரி மருத்துவம் மூலம் கொடுக்கப்படும் சர்க்கரை சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட அனைத்து பிரச்சனைக்கும் சரியான முறையில் சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. அதையும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.